வணக்கம். புதிய ஆத்திசூடி, மகாகவி பாரதியுடைய புதிய ஆத்திசூடிக்கு நாம் இன்னொரு பேர் கொடுத்தோம். என்ன தெரியுமா? இளைஞர் ஆற்றுப்படை. இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றுப்படையாக பாரதி எழுதி கொண்டே வருகிறான். அதை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதில் ஆத்திசூடி என்பதனாலே எழுத்துக்கள் அடிப்படையிலே அந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. இது வரைக்கும் நம்ம பார்த்தது உயிரெழுத்தை பார்த்திருக்கிறோம். 12 உயிரெழுத்தை பார்த்து முடித்து விட்டோம். இன்றைக்கு என்ன ஆரம்பம் அப்படின்னா உயிர் மெய் எழுத்து. உயிர் மெய் எழுத்துல ஆரம்பம் என்ன தெரியுமா? உயிர் மெய் எழுத்து ஆரம்பம் கா கா ச டா தா ப ரன்னு வருது, அந்த கா வல்லினம். அப்போ கா என்ற அந்த சொல்லி அந்த எழுத்திலே நம்ம ஆரம்பம். அதுக்கு பாரதி எழுதுகிறான், Katrathu olugu. Katrathu olugu என்பது புதிய ஆத்திசூடியிலே கா என்ற எழுத்துக்கு பாரதியினுடைய வரி. ஒரு புறம் பார்த்தா வள்ளுவன் 7 சீர்களை பயன்படுத்தினான் இல்லையா? 7 சீர் வள்ளுவன் குறள் வெண்பால 7 சீர் இருக்கும் இல்லையா? தெரியும். மேலே 4 கீழே 3. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது அப்படியே சுருக்கின மாதிரி Katrathu olugu என்று எழுதிட்டான் பாரதி. 7 சீரில் இருக்கிறத பாரதி 2 சீரில் எழுதிட்டான். அது கூட வள்ளுவனில் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவோம், இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லாரும் இதை படிக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, கற்க கசடர கற்க எல்லாத்தையும் சொல்லிட்டு சார் இதில் என்ன முக்கியமான இதுன்னு கேட்பாங்க. எங்கள் ஆசிரியர்லாம் சொல்லுவார்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதெல்லாம் சரிப்பா, அதில் ஒரு அனுப்பா நிற்க அதற்கு தக, அதுதான்ப்பா முக்கியம். படிக்கிறது முக்கியம் இல்லை, அந்த படிப்பினாலே என்ன பொருள் கிடைத்தது அது முக்கியம் இல்லையா? இப்போ ஒரு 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 அனௌன்ஸ்மெண்ட் போர்டு பார்க்குறீங்க, அறிவிப்பு. இங்கிருந்து ஏதோ ஒரு வேலை நடக்கிறதோ ஒன்று ஆபத்து, இந்த பக்கம் போனோன்னா அது ரோடு ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று, அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு இருக்குது. அதை தாண்டி போய் ஒருத்தன் கீழே விழுந்தான்னா அவன் இந்த போர்டை படித்ததா அர்த்தமா இல்லையா? இன்னொரு போர்டு இருக்கு, அறிவிப்பு இருக்கிறது, புகைப்பிடிப்பது மது அருந்துவது உடலுக்கு கெடுதி. புரிஞ்சாது? பார்த்தேன் சார், புரிஞ்சிருக்கு, தமிழ் தானே இருக்கேன், புரிஞ்சிருது. ஆனால் அதை பின்பற்றி நடக்கவில்லை என்றால் அதுக்கு என்ன பிரயோஜனம்? ஆகவே வள்ளுவன் காட்டிய காலத்திலிருந்து இளைஞர் ஆற்றுப்படையாக இன்று நாம் பார்க்கின்ற பாரதியினுடைய வரிகள் இருக்கிறதே, ரொம்ப முக்கியமான வரி இது. Katrathu olugu. இது சாதாரண அந்த காலத்தில் ஒரு காலத்தை நானே எனக்கே நடந்திருக்கு ஒரு வாட்டி. என்ன சார் உங்களுக்கு என்ன சார், ஒரு வாட்டி தெரியாதனமா ஒன் வே டிராஃபிக்கில் போயிட்டேன். அப்போல்லாம் சைக்கிள், நான் சொல்றது 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு போலீஸ்காரன் வந்துட்டாங்க, அப்போ தான் போட்டிருக்கான். அந்த நேற்று வரைக்கும் அது ஒழுங்காக இருந்து இன்றைக்கி திடீர்னு ஒன் வே போட்டிருக்கான். அந்த ஓரத்தில் எழுதி வச்சிருக்கான் போட்டு எங்களுக்கு தெரியல. நாங்கள் 2-3 பேர் போனோம் சைக்கிளில், இன்னொரு பின்னாடி 2 பேர் வந்திருக்காங்க. எங்களெல்லாம் நிறுத்திட்டான். இப்போ நேற்று வரைக்கும் இருந்து இப்போ இன்றைக்கி என்னாச்சு? இல்லை சார் இன்றைக்கி போட்டாங்க படிக்கலன்னு. அவர் ஒரு கேள்வி கேட்டான், ஏன் சார் நீங்களாம் படித்தவங்க தானே, எப்படி சார் வரீங்கன்னா? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏன் படித்தவன் அப்படி பண்ணலாமா? இது இந்த நாட்டிலே சாதாரணமாக நீங்கள் என்ன தவறு செஞ்சாலும், ஒரு டாக்டர் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு உட்காந்துருந்தா கேட்க மாட்டான் ஒருத்தன். சார் நீங்களே டாக்டர், நீங்கள் ஸ்மோக் பண்ணலாமான்னு. அப்போ என்னன்னா, இந்த சமுதாயம் நீ கற்றதை பின்பற்றி ஒழுக வேண்டும். ஒழுக வேண்டும்னா to follow, to do as it is. அப்போ அதுதான் அர்த்தம், அது கற்றது ஒழுகுன்னு. அப்போது ரெண்டு விஷயம் இருக்குது. கற்றது ஒழுகுன்னா ஒன்று மெட்டீரியல் வேர்ல்டில் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து all young children there computer use பண்ணுறீங்க. கம்ப்யூட்டரில் ஒரு டாட், ஒரு லிங்க்கில் ஒரு டாட்டு போச்சுன்னா அது போகாது, ஓப்பன் ஆகாது. அப்போ கற்றது ஒழுக வேண்டும். ஒரு கம்ப்யூட்டரிலோ அல்லது வந்து ஒரு electronic whatever technology or whatever higher studies that you do, கற்றதை பின்பற்ற வேண்டும். See, every subject has got theory and practice. Practical அது இல்லாத பண்ண முடியுமா? இது உங்களுக்கு புரியுது இல்லையா? ஒரு புள்ளி, ஒரே ஒரு புள்ளி போகிறோம். அந்த காலத்தில் ஒரு புது கவிதை ஒருத்தர் எழுதினார் சார். அந்த காலத்தில் அவர் எழுதுகிற கவிதை பூரா கவிதை ஞாபகம் இல்லை. ஒரு காலத்தை எங்கள் கிராமத்தில் நான் தான் பெரிய புள்ளி, இப்போதோ கம்ப்யூட்டர் யுகத்திலே ஒவ்வொரு புள்ளியும் பெரிய புள்ளி அப்படின்னு எழுதினா. ரெண்டாவது இப்போ ஜி டாட் ஜி காம் போகிறது 2 டாட் போனால் போகாது, அவ்வளோதான். This we understand. The technology teaches you what is important. அப்போது கற்றதை ஒழுக வேண்டும் என்று சொல்லும்பொழுது ரெண்டு விஷயம் இருக்குது அதில். ஒன்று வந்து மெட்டீரியல் சைடு, இன்னொன்று வந்து மாரல் சைடு. இது நமக்கு புரியுது. எது? இப்போ கார் ஓட்ட கற்றுக்கிறீங்க, இது பிரேக்கு, இது கிளச்சு, இது கீரு நம்ம கற்றுக்கிறீங்க. அதை மறந்து போய் ஓட்டினா எங்கே போய் முட்டிக்காத? அது எப்படி சார்? அது எப்படி சொன்னாலும் அது மாதிரி தான் ஓட்டணும். You got extremely follow. இங்கேருந்து வண்டி ஓட்டுலேருந்து, கார் ஓட்டுலேருந்து, பிளேன் ஓட்டுறதுலேருந்து இன்றைக்கி சயின்ஸ் ஃபீல்டில் எல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்க. என்ன ஒத்துக்கிறீங்க? எப்படி கற்றுக்கொண்டோமோ அதை போன்று பின்பற்ற வேண்டும், இல்லை என்றால் எதுவும் this everybody accepts. ஆனால் ஒழுக்க நெறி என்று வரும்பொழுது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அந்த காலத்தை கற்றுக் கொடுத்தாங்க. மறக்கலாமா அதை? பொய் பேசக்கூடாதுன்னு சொன்னானே, மறக்கலாமா அதை? பிறரை நேசிக்க வேண்டும், அன்பு காட்ட வேண்டும். செய்கதவம் செய்கதவம் அன்பிற் சிறந்த தவமில்லை பாரதி எழுதுகிறான். வையத்துள் அன்பிற் சிறந்தவர்கள் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்று அந்த வெண்பாவை முடிக்கிறான். அதை மறந்துடலாமா? அப்ப இதையெல்லாம் பின்பற்றி தான் பாரதி ரெண்டே வரியில சொல்றான், ரெண்டே சீரில் சொல்றான், Katrathu olugu, கற்றபடி நீ வந்து பின்பற்ற வேண்டும். அப்படி இருந்தா என்ன ஆகும்? இப்போ வந்து நாட்டில் பார்க்கும்போது இங்கே மாசு பொல்யூஷன் அப்படிங்கிறான், தீநுண் தொற்று நம்ம நாட்டுக்கு வந்தது. 2 வருஷம் யாரையும் படுத்தி பாடாப்படுத்தி போச்சு. யாரும் என்னமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பல பேர் மரித்தார்கள், மரித்து போனார்கள். இன்றைக்கு பார்க்கும்போது இயற்கையினுடைய சீற்றம் அங்கங்கே வருகிறது. காரணம் என்ன?
இத்தனை பிரச்சனைகள்லாம் என்ன காரணம்? ஒன்றை சொல்லுகிறேன், அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் ஒரே ஒரு காரணம் என்னன்னா, சில பேரோ பல பேரோ கற்றதை ஒழுகவில்லை, கற்றதை பின்பற்றவில்லை. ஃபினிஷ். அது ஒன்று தான் கிராமர். நீங்கள் எது வேணா பாருங்க, எங்கே ட்ரெயின் மோதின்னு கீழே விழுறது, எங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது. சரி, இப்படி தான் இருக்குமானா, இது வீட்டிலையும் இப்படி தான் இருக்குது, நாட்டிலையும் இப்படி தான் இருக்குது. தனி மனித வாழ்விலும் இது முக்கியம், பொது வாழ்விலும் இது முக்கியம். எது நாம் கற்றுக்கொண்டது. இதில் அடுத்த கற்றது ஒழுகுங்கிற பாரதி, நான் இன்னொரு டைமென்ஷன் சொல்கிறேன். கற்றது ஒழுகுன்னு சொல்லும்போது இது புரியுது. I think இது I made myself clear, எனக்கு தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. இப்போ இன்னொரு வார்த்தை கற்றதுங்கிறதுல, கற்றதுன்னா என்ன சார்? சார் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், நான் டிகிரிலாம் படிக்கல சார். அது தேவையில்லை, அதை சொல்லலை பாரதி. கற்றது என்பது சொல்லிக் கொடுத்து வரது உண்டு, அது ரைட். ரெண்டாவது, நீ பார்த்து இருக்கக்கூடிய அனுபவம், அதுவும் கற்றது தான். சுஜாதா அவர்கள் கற்றதும் பெற்றதும் என்று அருமையான நூல் எழுதினார்கள். வார வாரம் அவர் எழுதக்கூடிய அந்த மேக்ஸில் எல்லாம் திரும்பி திரும்பி பார்த்து படிச்சிருந்தாங்க. அந்த தொகுப்பு வந்தபோது ஒரே நாள்ல எல்லாம் வாங்கிட்டாங்க. அப்படிப்பட்டது மிகப்பெரிய எழுத்தாளர். அப்போ அது கற்றதும் பெற்றதும். அந்த கற்றதும் என்பதில் வந்து நீ நூல்களில் படித்து, புக்கில் படித்து, இல்லைன்னா இந்த மாதிரி யாராவது ஒரு வாத்தியாரை வந்து உட்காந்து கிளாஸ் எடுத்து, அதெல்லாம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையிலே எதிரில் ஒருத்தன் போகிறான், உனக்கு முன்னாடி போகிறான், எண்ணெய் கொட்டி இருக்கு, கீழே வழுக்கி விழறான். பின்னாடி போன நீயும் அதுங்கேயே கால் வச்சு கீழே வழுக்கி விழுந்தான்னா ஆடு தானே, ஆட்டு மந்தை முன்னாடி போன மாதிரி போனால் அந்த பக்கம் சாஞ்சா சாயற பக்கம் சாயற செம்மறி ஆடுகளான பட்டுக்கோட்டை பாட்டு எழுதினார். அது மாதிரி தானே ஆகிடும். இப்போ இவ்வளோ இருக்கா சார் இதில்? ஆமாம், பாரதியுடைய அந்த ஒற்றை வரியிலிருந்து நீங்கள் எண்ணி பார்க்கக்கூடியது இந்த வரி, இது ஒரு திறவுகோல். பாரதியுடைய ஒவ்வொரு ஆத்திசூடி வரியும் ஒரு திறவுகோல். அந்த சாவி அதை நீங்கள் பயன்படுத்தி திறந்தா உள்ளுக்குள்ள எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆக அதை தொகுத்து சொல்லணும் அப்படின்னா, Katrathu olugu. ஒன்று, நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு கற்றுக்கொண்டீர்களோ, எதை பற்றியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஒரு அறிவு வந்ததோ அதை ஃபாலோ பண்ணணும். அதை சும்மா காதில் கேட்டு விட்டுறக்கூடாது. இது உடலுக்கு தீங்கு என்று எழுதி நீங்கள் புரிந்து கொண்டால் அதை பின்பற்ற வேண்டும். ரெண்டாவது, கற்றது என்பதில் என்ன பொருள் என்று சொன்னால், Bharathi does not, he is not meaning degrees, diplomas and certificates. He is talking about your experience. நமக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் அனுபவம் இருக்கிறதோ அதை நீங்கள் உணர்ந்து அதன்படி பின்பற்ற வேண்டும். அதுதானே வந்து இப்போ ஆறறிவு மனிதன்கிறான். விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு பூனை, சின்ன பூனை, அது பெரிய பூனையாக இருக்குது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். A young cat becoming a big cat, is there any difference? Same thing. A cat born will die as a cat born as a dead. ஆனால் மனிதன் அப்படி இல்லை. ஒரு இளம் மனிதனாக, இளம் குழந்தையாக பிறந்தவன் வளர்ந்து வளர்ந்து பலவற்றை கற்றுக்கொண்டு மனிதனாகிறான். இத்தனை விஷயங்களை சொல்லக்கூடியது பாரதியினுடைய அற்புதமான அழிக்க முடியாத அந்த ஆத்திசூடி வரி, Katrathu olugu. அடுத்தது அடுத்த வாரம் பார்க்கலாம்.